Morya Morya Morya. Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க இவன். அனைவருக்கும் vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம vellore அப்துல்லாபுரம் அனி ஆர்ட்ஸ் வினோத் ஸ்ரீ கற்பக vinayagar vinayagar சிலை கூட தான் வந்திருக்கோம். நாளைக்கு விநாயகர் சதுர்த்திங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க vinayagar பார்த்தீங்கன்னா அவங்க ஊருக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த ஒரு செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வேறு லெவலில் இருக்க போது, செம்ம வைபாக இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். மூஞ்சூர்பேட்டை விநாயகருங்க, இளம் சிங்கம் குரூப். ப்ரோ ஒரு வைப் போடுங்க, எல்லாம் கத்துங்க ப்ரோ, எல்லாம் வைப் பண்ணுங்க bro. Okay ji. Ganapathi Bappa Morya. Celebrate start, Vinayagar Chaturthi celebration ஸ்டார்ட்டுங்க. எல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு விநாயகரை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. வேற லெவலில் வைப் பண்ண போறாங்க. மோரியா. ஸோ வேற லெவல் vinayagar, நரசிம்மர் இருக்கிற மாதிரி அற்புதம். வந்தவாசி பெரிய காலனி, சூப்பர் ஜி. வந்தவாசி இங்க பெரிய காலனி தெரு vinayagar ஏத்தியாச்சு. சூப்பர். அணைக்கட்டு சின்னபுதூர் காளி பிரதர்ஸ், சரியான அடி ஜி. அப்படியே நில்லுங்க ஜி vinayagar பக்கத்துல. சின்னபுதூர் காளி பிரதர்ஸ் vinayagar, super super. Ji எந்த எந்த ஊர் இது? செம்பேடா? Gang name V V S P boys, செம்பேடுங்க vinayagar.
Melmanur Avarampalayam jolly boys. Vibe பண்ண கத்துங்க. Team name jolly boys Vinayagar. Morya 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 Morya. Celebrate வேற level vibe. Kattuputhur Vinayagar. Ganapathi Bappa Morya. Shenbakkam Vinayagar. Sathuvachari Vinayagar.
இந்த vinayagar என்ன பெயிண்டிங்கோ அதே தான் அதுலயே இருக்குமே.
Chembedu Vinayagar. தல உன் தம்பி அவரு இதோ உன்ன மாதிரி இருக்கு. ஆ செம்பேடு vinayagar. செம்பேடு vinayagar வேற லெவலில் மோளச்சு வைப் பண்ணிட்டு இருக்காங்க. Vinayagar எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. Anpundi Vinayagar. Gang name என்ன ஜி? கேங் நேம் இல்லையா? Anpundi Vinayagar. Okay okay ji, okay.
Melmanur Havarampalayam A V P boys. Okay ji, okay ji. A V P boys Vinayagar. Ganapathi bappa morya. Makan விநாயகருங்க பாருங்க, விநாயகருங்க வேற லெவலில் செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. ஸ்ரீ கற்பக vinayagar அனி ஆர்ட்ஸ் வினோத். Ganapathi bappa morya morya morya. அக்கா ganapathi bappa சொல்லுங்க. புத்தூர் வண்ணாரப்பேட்டை.
கருகம்பத்தூர் வண்ணாரப்பேட்டைங்க விநாயகருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு.
கத்துங்க. மேல்மனூர் vinayagar. கொத்தமங்கலம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. நாளைக்கு vinayagar chaturthi முன்னிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஊருக்கு பார்த்தீங்கன்னா vinayagar சிலை வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. வேறு லெவலில் வைப் பண்ணிவிட்டு செலிப்ரேட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. பார்க்கறதுக்கே செம்மையாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு vinayagar chaturthi முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம vellore இல் களிமண் vinayagar, அச்சு விநாயகர்லாம் பார்த்தீங்கன்னா செய்வாங்க. அதை நம்ம வீடியோவை எடுத்து காட்ட போகிறோம், அதுவும் பாருங்கள். அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா நம்ம vellore இல் எந்தெந்த ஸ்ட்ரீட்டில் வந்து vinayagar சிலை வச்சுருக்காங்க அது எல்லாமே நம்ம வீடியோ பண்ண போகிறோம். ஸோ ஓகேங்களா, வேறு லெவலில் இருக்க போது இந்த வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வரப்போது செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.